கன்னியாகுமரி மாவட்டத்தில் திமுக சார்பாக மார்ச் எட்டாம் தேதியான இன்று மகளிர்களை போற்றும் வகையில் அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினமாக நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வில்லுக்குறி சந்திப்பு பகுதியில் மாநில திமுக அயலக அணி துணைச் செயலாளர் குமரி என்கிற பாபு வினிபிரண்ட் ஏற்பாட்டில் குருந்தன்கோடு மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் தா ஜெபராஜ் தலைமையில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இனிப்புகள் மற்றும் காய்கறிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வில்லுக்குறி பேரூர் கழக முன்னாள் செயலாளர் ரமேஷ்குமார், பேரூர் துணைச் செயலாளர் அருள் ஜான்சன், ஜெபிஷா ஜெபராஜ், இளைஞரணி சார்பாக சுபாஷ், மாவட்ட விவசாய அணி முன்னாள் துணை அமைப்பாளர் சோமு, ஒன்றிய கழக முன்னாள் பிரதிநிதி கருணா ஜேம்ஸ், மகளிர் அணி சார்பில் மாலதி, பாக முகவர்களான சேகர், கில்பர்ட், இளைஞரணி சார்பில் அஜித், கேட்வின், பிரகாஷ், வசந்த், ஆகாஷ், ஆட்டோ தொழிற்சங்க முன்னேற்ற சங்க செயலாளர் சுரேஷ் பாபு, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் ராஜகோபால், இஸ்மாயில், ராஜு உள்பட பல பெண்கள் கலந்து கொண்டு மகளிர் தினத்தை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.